சுற்றத்தோடு உறவுகளோடு ஊராரோடு கூடி வாழும் வாழ்க்கையே உன்னதமானது என்பதை தனது குறள்கதையின் வாயிலாக சுற்றத்தை பேணு என்ற தலைப்பில் இம்மாத நமது மண்வாசம் இதழில் சொல்லியிருக்கின்றார் கவிஞர் எம். முருகேசன் அவர்கள். இயற்கை வளம் நிறைந்த அந்த கிராமத்தில் ராமசாமி பெரும் செல்வந்தர் என்றாலும் தானுண்டு தன் வேலையுண்டு தன் குடும்பம் உண்டு என வாழ்பவர். மகனை நன்றாக படிக்க வைத்து கலெக்டராக்கி பார்க்க வேண்டும் என்ற தனது தளராத ஆசையில் வெற்றி கண்டவர். சுதன் சிறுவயதாக இருக்கும்போது கூட அவனை கிராமத்து பிள்ளைகளுடன் விளையாட அனுமதிக்க மாட்டார். பள்ளி முடித்து வீடு வீடு வந்ததும் படிப்பு படிப்பு படிப்புதான். நமக்கு எதுக்குடா விளையாட்டும் அடுத்தவங்க வம்பும், நாம படிக்கணும், நாம நல்ல வேலைக்கு போகணும் என்பது மட்டும்தான் நம்ம நினைவுல இருக்கணும்னு மகனுக்கு அடிக்கடி போதனை சொல்லவும் தவறமாட்டார். ராமசாமியின் தம்பி குழந்தைகளோடு கூட தன் பிள்ளையை விளையாடவோ பேசவோ அனுமதிக்க மாட்டார். +2 முடித்தவுடனே மகன் சுதனை சென்னைக்கு அனுப்பி ஹாஸ்டலில் தங்க வைத்து உயர்கல்வி படிக்க வைத்தார். கலெக்டராக்கிய பிறகுதான் நிம்மதி பெருமூச்சு விட்டார். ஒருமுறை சென்னையில் படித்து வந்த சுதனுக்கு கடும் காய்ச்சல் ஏற்பட்ட போது கூட அவனை கிராமத்துக்கு வரவழைக்காமல் மனைவியுடன் சென்னை சென்று அங்குள்ள மருத்துவமனையில் மகனை சேர்த்து சிகிச்சையளித்து குணமாக்கினார் என கதை போக்கினை சொல்லும் கவிஞர் முருகேசன் அவர்கள் தானுண்டு தன் வாழ்க்கையுண்டு என வாழ்பவர் நிலை எப்படி இருக்கும் என விவரிக்கின்றார். செல்வாக்கோடு இருந்த ராமசாமிக்கு என்னவாயிற்று? கலெக்டரான மகன் என்ன ஆனார்? அவரது தனிமைக்கு எது காரணமாக அமைந்தது என்பதை குரல் மூலம் விளக்கியிருக்கிறார் கவிஞர் முருகேசன். இதனை தெரிந்து கொள்ள நீங்களும் இம்மாதம் நமது மண்வாசம் இதழ் வாங்குங்க, வாசியுங்க, ஊராரின் முக்கியத்துவத்தை புரிந்து கொள்ளுங்க.